முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியோடு நிறைவடைகிறது. வழக்கமாக ஐந்து மணி வரையில் பிரச்சாரம் செய்ய முடியும் என்ற அனுமதி இருந்தது. தமிழகத்தில் தற்போது ஒரு மணி நேரம் நீட்டித்து வழங்கியிருக்கிற தலைமை தேர்தல் அலுவலருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதற்கட்ட தேர்தல் பெரும்பாலும் தென்னிந்திய மாநிலங்களில் நடைபெறுகிறது. மிக அமைதியான முறையில் பரப்புரைகள் நடந்திருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மற்றும் இந்திய india கூட்டணி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது. தேர்தலையொட்டி பறக்கும் படையினர் ஆங்காங்கே கோடிக்கணக்கான ரூபாய்களை பறிமுதல் செய்துள்ளனர். இதுவரையில் நாலாயிரம் கோடிக்கு மேல் அவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருடைய பணம் நாலு கோடி ரூபாய் பிடிபட்டது அனைவரும் அறிந்தது. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் தமிழகத்தில் வெற்றி பெற முடியாது என்றாலும் கூட கணிசமான வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக சட்டத்துக்கு விரோதமான முறையில் செயல்படுகிறார்கள் என்பதற்கு இந்த நான்கு கோடி ரூபாய் பிடிபட்டது சான்றாக உள்ளது. தேர்தல் ஆணையம் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். மக்கள் பக்கம் நின்று தேர்தல் ஆணையம் செயல்பட வேண்டும்.
டெல்லியிலே ஆளும் கட்சியாக இருக்கிற காரணத்தினாலேயே பாஜகவினரின் விருப்பம் போல் ஆங்காங்கே தேர்தல் கண்காணிப்பாளர்களை நியமித்திருப்பதாகவும் தெரிகிறது. எலெக்ஷன் அப்சர்வர்ஸ். தமிழகத்திலும் அது தொடர்பான விமர்சனங்கள் எழுந்தன. நாளை மறுநாள் வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற வேண்டும். பதற்றமான வாக்குச்சாவடிகளை ஏற்கனவே அடையாளம் கண்டிருப்பார்கள். அந்தந்த பகுதிகளில் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். எளிய மக்கள், மிக மிக சிறுபான்மையாக உள்ள மக்கள் சுதந்திரமாக வாக்களிப்பதற்குரிய ஏதுவான வசதிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். விவிபேட் என்கிற ஒப்புகைச் சீட்டு நூறு விழுக்காடு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை திரும்ப திரும்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. இப்போதும் அந்த கோரிக்கையை நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நூறு விழுக்காடு வாக்குப்பதிவை வலியுறுத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் நூறு விழுக்காடு நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்த வேண்டும். அது மிக முக்கியமானது. வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மை என்பது ஜனநாயகத்திலே மிக முக்கியமான கூறுகள். தேர்தல் ஆணையம் ஒரு சார்பு இன்றி மக்கள் பக்கம் நின்று ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். மக்கள் சுதந்திரமாக வாக்களிப்பதற்குரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். நான் தொடக்கத்திலே சொன்னதைப் போல நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்றால் சிதம்பரம் தொகுதியிலும் வெற்றி பெறுவோம் என்றுதான் பொருள்.
அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த வாட்டி நீங்க பானையை நாங்க உடைச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம்னு சொல்லி மீட்டிங்ல சொல்லியிருக்காரு சார். அதை பத்தி உங்க கருத்து?
தேர்தலுக்காக பேசுவது, தங்களுடைய கட்சி தொண்டர்களை ஊக்கப்படுத்துவதற்காக உற்சாகப்படுத்துவதற்காக பேசுவது, மக்கள்தான் எதையும் தீர்மானிப்பார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் அங்கம் வகிக்கும் ஒரு, அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஒரு கட்சி. கூட்டணி பலம், இந்திய india கூட்டணி பலம், மதசார்பற்ற மக்கள் கூட்டணி பலம், திமுக அரசின் மூன்றாண்டு கால சாதனை, குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, கட்டணம் இல்லாத பேருந்து பயணம், காலை சிற்றுண்டி திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம் போன்ற பல திட்டங்கள் மக்களிடையே வெகுவான வரவேற்பை பெற்றுள்ளது. ஆகவே கூட்டணி பலத்தோடு திமுக அரசின் மூன்றாண்டு கால நலத்திட்டங்களும் மக்களிடையே நன்மதிப்பை பெற்றிருக்கிற நிலையில் சிதம்பரம் தொகுதியிலே எம்மை எதிர்த்து போட்டியிடக்கூடியவர்கள் முன்வைக்கக்கூடிய விமர்சனங்கள் மக்கள் இதை மக்களிடையே எடுபடவில்லை என்று நான் கருதுகிறேன், எடுபடாது என்று கருதுகிறேன்.
நீங்க வெற்றி பெற்றவுடன் இங்க சிதம்பரத்துல வந்து பாராளுமன்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது என்னென்ன மாதிரி தீர்க்க போறீங்க சார்?
தேர்தல் முடியட்டும்.
தேர்தல் முடிஞ்சு.